குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஜிஎஸ்டி வரி குறைப்பின் லாபம் மக்களுக்கு போய் சேருமா என்ற கேள்விக்கு மத்திய அரசு பதில் அளிக்கவில்லை என நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு விமர்சித்துள்ளார். விருதுநகரில் நடைபெற்ற ஓரணியில் தமிழ்நாடு தீர்மான ஏற்பு கூட்டத்தில் பேசிய அவர், மத்திய அரசு வஞ்சக எண்ணத்தோடு நிதி தர மறுப்பதாகவும் ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் இரண்டு நாள் என அழைத்துவிட்டு ஒரே நாளில் முடித்துவிட்டதாகவும் விமர்சித்தார்.
ஜிஎஸ்டி மீட்டிங் நடந்தது, விலை குறைப்பு என்று சொன்னார்கள். இத்தனை பேருக்கு இத்தனை பொருளுக்கு விலை குறைக்கிறோம் என்று சொல்கிறார்கள். நாங்கள் என்ன சொல்கிறோம் என்று சொன்னால், விலையை குறையுங்கள், மகிழ்ச்சி. ஆனால் விலை குறைப்பினுடைய அந்த லாபம் யாருக்கு போய் சேர வேண்டும் என்றால், கடை கண்ணிக்கு போய் பொருள் வாங்கக்கூடியவர்கள் போகிறார்களே, அவர்களுக்கு அந்த பணம் போய் சேர வேண்டும். நாங்கள் ஒத்துக்கொள்வோம்.
தமிழ்நாடு அரசு தொழில் முன்னேற்றக் கழகம் மற்றும் தூத்துக்குடி வ உ சி துறைமுகம் இணைந்து கொச்சின் ஷிப்யார்ட் லிமிடெட் மற்றும் மசகான் டாக் லிமிடெட் ஆகிய இரண்டு நிறுவனங்களுடன் தலா பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து கொண்டதாக அமைச்சர் டி ஆர் பி ராஜா தகவல் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இதன் மூலம் ஐம்பத்தைந்தாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் எனவும் விரைவில் தூத்துக்குடியில் இதற்கான பணிகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் கூறினார். மேலும் வெகு சீக்கிரத்தில் தமிழ்நாடு கடல் போக்குவரத்து உற்பத்தி கொள்கை வெளியிடப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.